எல்லா நடிகர்களும் ரொம்ப உண்மையா உழைச்சிருக்காங்க. ஸோ இது ஃபேமிலியோட பார்க்க வேண்டிய ஒரு நல்ல ஒரு மெசேஜ் உள்ள ஒரு படம்.
அப்படி வந்து நம்முடைய மரபை மீண்டும் இந்த மண்ணிலிருந்து நினைவூட்டுவதற்கான ஒரு படமா தான் இந்த அகத்தியா இருக்கும். ரங்கநாதனே சொல்றது எனக்கு ரங்கநாதனே சொல்ற மாதிரி இருக்கு. எனக்கு அந்த வரிகள் இருக்குல்ல, அந்த எண்ணினிய பொன்னிலால இருக்கிற வரிகள் இருக்குல்ல, அது இப்ப இசை எவ்வளவு முக்கியமானதோ கங்கைமரன் சாருடைய அந்த லிரிக்ஸ்ல குறிப்பா அதை நீங்க கவனிச்சீங்கன்னா தெரியும், அது காதலியை நோக்கி பாடுற மாதிரியே இருக்காது, இயற்கையை பாடுற மாதிரியே இருக்கும்.
இங்கே வந்திருக்கும் அனைவருக்கும் என்னோட வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா இருக்கு ரெஸ்பான்ஸை பார்க்கும்போது. ஸோ இந்த படத்தோட முழுக்க முழுக்க போற இந்த கிரெடிட் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா paavijay சாருக்கும் தீபக் அவர்களுக்கும் தான் போய் சேரும். ஸோ இந்த படத்துல வந்து paavijay sir வந்து ஒரு டைரக்டரா மட்டும் இல்லாமல், ஒரு கதை லைக் ஸ்டோரி ரைட்டரா மட்டும் இல்லாமல், ஒரு ஆர்ட் டைரக்டரா மட்டும் இல்லாம, ஒரு மார்க்கெட்டிங் ஹெட் மட்டும் இல்லாம, இந்த படத்துல முழுக்க முழுக்க இன்னும் இன்ன வரைக்கும் இப்போ இந்த இந்த ப்ரெஸ் மீட் பண்ணும்போது கூட அவர் வந்து லாஸ்ட் மினிட்ல கூட அந்த மெட்டீரியல் அமைச்சுக்கிட்டு அந்த எனக்கு தெரிஞ்சு லாஸ்ட் மினிட் வரைக்கும் சின்ன சின்ன அந்த கரெக்ஷன்ஸ் மக்கள் கிட்ட போய் நல்லபடியா போய் ரீச் ஆகணும் ரீச் ஆகணும்னு சொல்லி ஃபுல் எஃபோர்ட்டோட இந்த படத்தை கொடுத்துருக்குறோம். ஐ மீன் கொடுத்துருக்காரு. இதுல வந்து நாங்க வந்து வெறும் ஒரு தேர்ட்டி ஃபார்ட்டி டேஸ் தான் நாங்க வந்து நடிச்சோம். பட் எங்களுக்கு வந்து எங்களோட பங்களிப்பு வந்து அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டோட முடிஞ்சது. பட் அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா இந்த படத்துல வர அந்த லாஸ்ட்ல வர அந்த கிராஃபிக்ஸ் காட்சிக்கெல்லாம் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன் இயர் அவ்வளோ நுணுக்கமாக வச்சு ஃபுல்லாக ஒர்க் பண்ணியிருக்காரு. ஸோ உண்மையிலே அவருக்கு வந்து paavijay சாருக்கும் மற்றபடி அவங்களோட ஹோல் டீமுக்கும் எங்களோட நான் இந்த ப்ரெஸ் மீட் மூலமாக நான் நன்றி சொல்லிக்கிறேன். நானே இப்போ தான் படத்தை வந்து இந்த கிளைமேக்ஸ் ஃபுல்லாக அந்த ஃபுல்லாக அந்த லைக் சின்ன சின்ன டப்பிங்கில் சில சில போர்ஷன்ஸ்லாம் பார்த்துருந்தேன். பட் இங்கே ஃபுல்லாக படத்தை வந்து ஒரு மக்களோட போய் பார்க்கும்போது உண்மையிலே மன நிறை மன நிறைவாக இருக்குது. அந்த சாங்கும் சரி, அந்த ஆர்ஆரும் சரி, யுவன் ரொம்ப அழகாக இந்த படத்துக்கு இசையமைச்சிருக்காரு. அண்ட் எல்லா நடிகர்களும் ரொம்ப உண்மையாக உழைச்சிருக்காங்க. ஸோ இது ஃபேமிலியோட பார்க்க வேண்டிய ஒரு நல்ல ஒரு மெசேஜ் உள்ள ஒரு படம். அதில் பெஸ்ட்டான விஷயம் என்னன்னா, இந்த சார் வந்து இந்த படத்துல வந்து அந்த ஏழு கிரகங்கள் வந்து சேர்ற மாதிரி ஒரு விஷயம் வந்து படத்துல வந்து எதார்ச்சியமா எதார்ச்சியா அமைஞ்சிருச்சு.
எதாச்சும் அமைஞ்சுது,
ஸோ அதுதான் நாளைக்கு டுவெண்ட்டி எயித் அன்னைக்கு உண்மையிலே நடக்குது.
உண்மையிலே நடக்குது.
ஸோ அது படத்தை வந்து பார்க்கும்போதும் இந்த இந்த நிகழ்வு நடக்கும் போதும் உண்மையிலேயே அது வந்து எங்களுக்கு வந்து ஒரு பெரிய பிளெஸிங்காக நான் நினைக்கிறோம். ஸோ I'm sure இந்த படம் வந்து என்னோட கெரியர்ல ஒரு முக்கியமான ஒரு படமா இருக்கும். ஸோ நான் அவரோட அவர் கேப்டன் ஆஃப் the ship, நாங்கள் வந்து ஒரு ஒரு பேசஞ்சர் தான் மாதிரி தான் கூட இருந்து அவருக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கிறோம். ஸோ இந்த படம் வந்து இந்த லைக் எல்லா டெக்னீஷியன்ஸும் உண்மையிலே உழைச்சிருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்காக போய் இந்த படத்தை நீங்கள் பார்க்கணும், பார்த்து சப்போர்ட் பண்ணணும். So thank you thank you so much.
இந்திய சித்தர்களா சொல்லிடுறோம் சார், இந்திய சித்தர்களா அந்த மொழிக்கு மாத்திட்டோம். அதாவது அந்த படிக்கிறதுக்கு தகுந்த மாதிரி அப்படி. சரிங்க சார்.
படத்துல நடிச்ச அர்ஜுன் சார் வந்து இசைவிழாவுக்கும் வரல, இப்போ பிரசவுக்கும் வரல சார். நீங்க வராங்கன்னு சொல்லியிருந்தீங்க.
அங்க பிரீமியர் இல்ல பிரீமியர் ஷோல இப்ப முடியல அது. ஸோ அதனால நாங்க பாதியில வந்துட்டோம். பட் பிரீமியர் ஷோல இருக்காரு. பட் அவர் வரேன்னாரு. ஆனா கண்டிப்பா அதுக்கு டைம் ஆயிரும்னு நினைக்கிறேன் நான். ஆனா உங்களுக்கு இன்னொரு ரெண்டு நாள்ல அவருடைய மீட் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம் டெஃபினட்டா. தனியா அவரு நம்ம இல்ல சார், சித்த மருத்துவம் மட்டும் இல்ல சார், நம்ம வந்து நம்முடைய அதான் நம்ம தமிழ் மரபு வழியா இருக்கிற அறிவை நம்ம நிறைய மறந்துட்டோம்.
இது எது சார் அழிஞ்சு போன?
ஸோ அந்த அதற்கான ஒரு மீட்டெடுக்கிற அல்லது அதை நினைவுபடுத்துகிற ஒரு முயற்சி தான் அந்த கதைக்களத்தினுடைய கான்செப்டா இருந்தது. ஸோ அதை வந்து நம்ம இன்னும் ஜனரஞ்சகமா சொல்றதுக்காக கொஞ்சம் ஹாரர் ஃபேண்டசி அப்படிங்கிற மாதிரியான ஒரு அலங்காரம் அதுல தேவைப்பட்டது. ஸோ அப்படி வந்து நம்முடைய மரபை மீண்டும் இந்த மண்ணிலிருந்து நினைவூட்டுவதற்கான ஒரு படமாக தான் இந்த அகத்தியா இருக்கும். இந்த படத்திற்கான அங்கீகாரம், நீங்க கொடுக்கிற அந்த உற்சாகம் மீண்டும் அடுத்த கதைக்களங்கள்ல இது மாதிரியான நம்முடைய தொன்மை வரலாறு அல்லது தொலைந்து போன அந்த சரித்திர வரலாற்றுகளை திரைவடிவப்படுத்தணுங்கிற ஒரு ஒரு ஊக்கம் கண்டிப்பா கிடைக்குது. சித்தர்களை திருமூலர்களை நாங்க ஏத்துக்கிறோம். ஸோ அவங்களை பெருமைப்படுத்துறதுக்கு இந்த படைப்பினுடைய நிறைவிலேயே பாத்தீங்கன்னா சித்தர்கள் அத்தனை பேரையும் கொண்டு வந்திருக்கோம். ஸோ அது வந்து ஒரு நல்ல ஒரு முயற்சியா இருக்கும் நான் நம்புறேன். ரங்கநாதனே சொல்றது எனக்கு ரங்கநாதனே சொல்ற மாதிரி இருக்கு. அது அந்த அந்த கிளைமேக்ஸ் வந்து அப்ராட்ல பண்ணாங்க. ஆமா சார், முதல்ல வந்து ஜீவா சார், அர்ஜுன் சார், அந்த எட்வர்டு மூணு பேரையும் வச்சு ஸ்கேன் பண்ணி ஒரு த்ரீ டி மாடல் கிரியேட் பண்ணாங்க. அதுக்கப்புறமா சண்டை காட்சியை தனியா கணேஷ் மாஸ்டர் வந்து கொரியோகிராஃப் பண்ணாரு. அதை எடிட் பண்ணி அதுக்கப்புறம் திருப்பியும் நம்ம வந்து அதை சிஜி ஒர்க் கொடுக்குறோம். கொடுத்து இவங்க அந்த ஃபைட்ல வர்ற ட்ரெஸ் வரைக்குமே த்ரீ டி மாடல் பண்ணது, ஹேர் எல்லாமே த்ரீ டி மாடல் பண்ணி அதை வந்து அந்த அப்ராட்ல இருக்கிற கம்பெனி வந்து அந்த டாக்டர் ஸ்ட்ரேஞ்சர் போன்ற படங்கள்லாம் பண்ணவங்க. ஸோ அந்த எஃபெக்ட் அப்படியே வேணும்னு கேட்டு ஸோ ப்ரொடியூசர் அதுக்கான பெரிய செலவு பண்றதுக்கும் அவங்க வந்து ரொம்ப விரும்பி அதை ரொம்ப பேஷனா பண்ணார் கணேஷ் சார்.
இந்த நேரத்துல
ஸோ அதனாலதான் வந்து அந்த ஒன் இயர் காத்திருந்து இந்த படத்தை ரிலீஸ் பண்றது அவங்களாலதான் அந்த ப்ரொடக்ஷன் வந்து அதுக்கு தயாரா இருந்ததாலதான் முடிஞ்சுது. இல்ல நாங்க வந்து நைன்டீன் ஃபார்ட்டியில கூடுமான வரைக்கும் நாங்க ரொம்ப பார்த்து பார்த்து பண்ணோம் சார். ஏன்னா ஆர்ட் டிபார்ட்மெண்ட்ல எந்த ஒரு ஆஹ் அதுல வந்து அர்ஜுன் சார் இறங்குற சீன்ல பாண்டிச்சேரின்னு ஒரு சின்ன போர்டு வரும், அது நீங்க கவனிச்சிருப்பீங்களான்னு தெரியல. அந்த பாண்டிச்சேரியில வந்து நாங்க பார்த்த ஆவணத்துல பாண்டிச்சேரிக்கு வந்து ஒரு சிங்கிள் ஆறு தான் இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு மூணு நாளைக்கு முன்னால ஒருத்தர் வந்து சொன்னாங்க, இல்ல இல்ல பிரெஞ்சு பீரியட்ல அதை டபுள் ஆறா மாத்துச்சுனாங்கன்னு. பிரிண்ட் கியூபுக்கு போயிடுச்சு. அதுக்கப்புறம் சிஜி கொடுத்து டபுள் ஆர் பண்ணோம், பண்ணி அதுக்கப்புறம் பண்ணோம். ஸோ கூடுமான வரைக்கும் எதுவும் அந்த சரித்திரத்துல நம்ம வந்து சொல்லும்போது பிழை நேர்ந்துடக்கூடாதுங்கிறதுல ரொம்ப சிரத்தையா தான் பண்ணோம். பட் அந்த நீங்க சொல்ற பாரதிதாசன் கவிதை புத்தகம் ஒரு பழைய இடத்துல இருந்தா எடுத்துட்டு வந்தோம். அது வந்து ஏதோ ஒரு லைப்ரரியில இருந்தா கொண்டு வந்து அதை வச்சோம். மேபி அதை அதை ஷைனிங்கா ஷைனிங்கா தெரிஞ்சிருக்கும். அது ஒரு ப்ரொமோஷன் சாங் ஒன்று பண்ணலாம்னு ஒன்று யோசிச்சோம். பட் அதுக்கான அதுக்கான ஆஹ் ஸோ இந்த பாட்டை வந்து ரொம்ப அழகா இருந்தது. அதனால முடியும் போது அது ஒரு இன்னும் கொஞ்சம் ஒரு கலர்ஃபுல்லா இருக்கட்டுமே அப்படிங்கிறதால, ஆனா அது இப்போ ஒரு ஸ்டைலா இருக்குல்ல.
ஃபர்ஸ்ட் அது நடுவுல தான் வச்சிருந்தாரு. பட் அது கொஞ்சம் கதை வந்து ஃபாஸ்டா
நல்லா இருக்கு, கலர்ஃபுல்லா லவ்
இல்ல அவரே அதை வந்து இது பண்ணாரு.
நான் தான் சொன்னேன், கொஞ்சம் கொஞ்சம் கதை வந்து ஃபாஸ்டா மீன் டீமா எல்லாரும் சொன்னாங்க. பட் கதை நல்லா ஃபாஸ்டா போயிட்டு இருக்கிற நேரத்துல இந்த மாதிரி சாங் வேண்டாம் சார், லாஸ்டா வேணா எல்லாம் கொஞ்சம் பார்த்துட்டா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு.
சார் அது எதுக்காக பண்ணோம்னா சார், அந்த செகண்ட் ஹாஃப்ல பர்டிகுலரா அர்ஜுன் சார் போர்ஷன்ல ஒரு பெரிய ஒரு அந்த ஒரு ஒரு நாலு நிமிஷத்துல நிறைய கதை சொல்றோம். அதாவது அர்ஜுன் சார் வந்து அந்த மருந்தை உருவாக்குறது, அவருக்கும் அந்த பொண்ணுக்கும் இடையில இருக்கிற ஒரு ஒரு அன்பான ஒரு காதல் உருவாக்குறது, அவர் வந்து வெளிநாடு ஃபாரின் போறதுக்கான தயாரிப்பு நடக்கிறது, இதுக்கு இடையில அந்த அந்த வில்லன் அவருடைய குரூப்ல சில தயாரிப்புகள் நடக்குது, இப்படின்னு ஒரு ஒரு நிறைய லேயர்ஸா கதை சொல்றோமா. இவ்வளவு கதைகளையும் ஒன்னா சொல்லும் போது அந்த இடத்துல நமக்கு பார்வையாளர் பார்க்கும்போது எங்கேயும் லேக் வரக்கூடாதுன்னா நமக்கு ஏதாவது ஒரு அங்க ஒரு புல்லிங் ஒரு எலிமெண்ட் தேவைப்படுது. அப்ப அது வந்து ஒரு ராஜா சாருடைய பாட்டுங்கும் போது அது எல்லாருக்குமே ரொம்ப, அதுவும் பழைய பாடல் அவருடைய எயிட்டிஸ் பாட்டு வந்து நம்ம ரொம்ப கனெக்ட் பண்ணோம். எனக்கு அந்த வரிகள் இருக்குல்ல, அந்த எண்ணினிய பொன்னிலால இருக்கிற வரிகள் இருக்குல்ல, அது இப்ப இசை எவ்வளவு முக்கியமானதோ கங்கைமரன் சாருடைய அந்த லிரிக்ஸ்ல குறிப்பா அதை நீங்க கவனிச்சீங்கன்னா தெரியும், அது காதலியை நோக்கி பாடுற மாதிரி இருக்காது, இயற்கையை பாடுற மாதிரியே இருக்கும். ஆனா அது காதலிக்கும் பொருந்தும். ஸோ இந்த கதை களத்திலையும் அவர் வந்து ரொம்ப அதிகமான காதலும் இருக்காது, ரொம்ப ஒரு மேல் மேலோட்டமானதா இருக்கும். ஆனா பாட்டு வந்து ரொம்ப சுவாரஸ்யமா நகரணுங்கிறதால அந்த லிரிக்ஸ் வந்து எனக்கு அது ரொம்ப பொருத்தமா பட்டுச்சு. அதனால அந்த பாட்டை நாங்க வந்து அதுல பயன்படுத்தோம். அதெல்லாம் அதே உண்மை சார். அதெல்லாம் அப்பதான் அப்ப வந்து அப்படிதான் ரெக்கார்ட் பண்ணாங்க. அதுக்கான லைப்ரரியில இருந்து அந்த மிஷினை வந்து நம்ம எல்லா பார்ட்டையும் கேப்சர் பண்ணி அதுக்கப்புறம் அதை ஆர்ட் டைரக்டர்கிட்ட கொடுத்து அதை ரெடி பண்ணோம்.
ஜியோ சார், ஜியோ சார், அதே மாதிரி உங்களுக்கு ஈக்குவலா அர்ஜுன் சாருக்கும் முக்கியத்துவம் இருக்குது. இன்னும் சொல்ல போனா அந்த காதல் போர்ஷன் அவங்களுக்கு ஜாஸ்தியாவே இருக்கிற மாதிரி இருந்தது. எப்படி ஒத்துக்கிட்டீங்க? ஒரு நல்ல படைப்பு, தமிழர்களை பெருமைப்படுத்துற படைப்புக்காக இது ஓகே அப்படின்னு ஒத்துக்கிட்டீங்களா?
இல்ல சார், அவர் எனக்கு எங்களுக்கு முன்னாடி அவர் வந்து லவ் பண்ணியிருக்காரு சார். ஸோ அதனால
இருந்தாலும் இன்னைக்கு நீங்க யூத் ஹீரோ, அவர் எங்க காலத்து ஹீரோ இல்லையா?
ஆமா, நாங்களும் அதே டைம்ல தான் சார் படம்லாம் பார்த்துருக்குறோம். இன்னும் ஒரு அஞ்சு பத்து வயசு தான் வித்தியாசம் இருக்கும்.
இல்ல, உங்க பெருந்தன்மையை காட்டுது, வாழ்த்துக்கள்.
Thank you sir, thank you. Our senior sir.
நீங்க தமிழ் கலைஞர், நீங்க வந்து ஆதித்யா போட்டிருக்கீங்கல்ல,
In fact நான் வந்து அவரோட பேர் தான் ஃபர்ஸ்ட் போட சொல்லியிருந்தேன். ஸோ
agathiya
அது வேற மாதிரி ஒரு துணி வருது. அகத்தியன்னு பற்றி போட்டிருக்கலாம்ல,
அப்ப agathiya அகத்தியனுடையதுதான்.
அவங்க அம்மா கூப்பிடுற மாதிரி சார், agathiya அப்படின்னு
அகத்தியன்னு போடாம ஏன் அகத்தியான்னு போட்டீங்க?
அது வந்து சார் அந்த அம்மா வந்து அவங்க அகத்தியான்னு கூப்பிடுறாங்க இல்லையா, அதை வந்து தலைப்பாக்கலாம் அப்படிங்கறதான் அதோடைய நோக்கமா இருந்தது.
கூப்பிடுறாருங்க, கூப்பிடுற மாதிரி சார்.
நீங்க கடைசியில
தமிழ்ல இப்ப அகத்தியன்னா இப்ப அகத்தியர்னு படமே வந்திருக்கு.
ஆஹ்
நீங்க தமிழை பெருமைப்படுத்துறா அகத்தியன்னு வச்சிருக்கலாமே அப்படிங்கிற என்னோட கேள்வி.
ஆஹ் இல்ல அதான் அதுக்கு நாங்க என்னுடைய நோக்கமா என்ன இருந்ததுன்னா, அந்த அம்மா வந்து அவனை agathiya அகத்தியான்னு கூப்பிடுவாங்க. சோ அதை வந்து பிரதிபலிக்கிற மாதிரி இருக்கட்டும், அந்த கடைசியில கூட agathiya அப்படின்னு அவங்களை கூப்பிடுவாங்க. சோ அதையே டைட்டில் ஆக்கிடலாம் அப்படிங்கறதாலதான் அதை வச்சோம். ஆமாங்க சார், யானை வணங்கி வேர் இப்பயும் இருக்கு. நீங்க கூகுள்ல கூட சர்ச் பண்ணலாம்.
இந்த காமிச்சா அது அடங்கிடுமா மதம் வந்தா கூடன்னு கேட்கலாம்.
அது அப்படிதான் சொல்றாங்க, யானை வணங்கி வேறால ஒரு யானையவே கட்டுப்படுத்த முடியும். இதை மன்னர்கள் வந்து உபயோகிச்சிருக்காங்க. மன்னர்கள் வந்து மேல பராக் போறாங்கல்ல அதுல, அப்ப வந்து அவங்க ஒரு சேஃப்டிக்காக யானை வணங்கி வேற வந்து வச்சுட்டு தான் போவாங்க.
ஆனா அந்த பாகம் வச்சிருப்பாங்கல்ல, அதுலயே அந்த வேறு இருக்குமா?
அது அங்குசம் அது ஆஹ் அந்த இதுல
அதான் அந்த அது இருக்குமா?
அதுல பேர் இருக்குங்கிறார்.
ஆமா அது மாதிரி அதுல ஆஹ் அதான்
எங்களுக்கு அது புதுசா இருந்தது, அதனால தான் கேட்டு தெரிஞ்சு, வேற ஒன்றும் இல்லை.
சார்.
Thank you, thank you so much.
நன்றி Sir.